லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். கோமாளி வர்ஷினி பேய் குழந்தை சாச்சனாவும் சௌந்தர்யா அங்கே வந்து அழுதுட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட வந்து சௌந்தர்யா வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இந்த பேய் குழந்தை வர்ஷினி பேசுறதெல்லாம் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதில் இந்த ஃபஸ்ட்டு இந்த வர்ஷினி சொல்லுது, நான் அப்பயே சொன்னேன்ல சௌந்தர்யா வந்து விக்டிம் கார்டு வந்து ப்ளே பண்ணுவாங்க, அவங்க அழுவாங்க, அப்போ சிம்பத்தி ஓட்டு வந்து கிரியேட் ஆகும் அப்படின்னு நான் சொன்னல, அது வந்து நிஜமாவே நடக்குது, இதுதான் வந்து ப்ரூஃப், பார்த்துங்க மக்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சௌந்தர்யா வந்து விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுவாங்களாமா, அவங்க வந்து அழுவாங்களாமா, அப்போ சிம்பத்தி ஓட்டு வந்து கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னல, அதே மாதிரி நடக்குது, இதுதான் ப்ரூஃபு, பார்த்துங்க மக்களே, சௌந்தர்யா வந்து இப்போ அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு சௌந்தர்யா வந்து டார்கெட் பண்ணுவோம், சௌந்தர்யா வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பேசினதுக்கப்புறம் அவங்க வந்து உடஞ்ச அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி வந்து அழுகுறாங்க. அப்போ அழுகும்போது அவங்க சிம்பத்திக்காக தான் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி இதுங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணுற அப்படிங்கிற பேரில் கேவலமாக பண்ணிகிட்டு இருக்குது. அதாவது நீங்களே பார்த்துங்க மக்களே, அதாவது ஒரு பெண்ணை போட்டு 4 பேர் திட்டமிட்டே தாக்குவாங்களாமா, நைட்டே வந்து சௌந்தர்யாவை டார்கெட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேய் குழந்தை ரவீந்தர் இந்த ஆள் இந்த வர்ஷினி எல்லாம் தாக்குவாங்களாமா, முத்துக்குமரனுக்கு ஆதரித்து சௌந்தர்யா வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி தாக்குவாங்களாமா. ஆனால் அப்படி தாக்கும்போது சௌந்தர்யா அழுதா அது வந்து சிம்பத்தியாக, அந்த சிம்பத்தியை வந்து மாறக்கூடாது அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் கேவலமாக, அதாவது இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எச்சையான ஒரு ஆளை பார்க்க முடியாது. இன்னும் வேறு வார்த்தையெல்லாம் இருக்குது, அது நீங்கள் தெரியும். அந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கு. உடனே பக்கத்தில் சாச்சனா கேட்குது, என்னது அழுகுறாங்களா அப்படின்னு சொல்லி. ஆமாம், மக்களை ஏமாத்துறதுக்காக சௌந்தர்யா அழுகுது, மக்களை சௌந்தர்யா ஏமாத்துறாங்க, மக்களை சௌந்தர்யா ஏமாத்துறாங்களா, இதெல்லாம் இப்போ மக்கள் என்ன முட்டாளா, நீ தான் மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்க. முத்துக்குமரனுக்கு ஆதரவாக முத்து நேற்று நைட்டு உட்காந்து பேசுகிறாங்க, சௌந்தர்யா வந்து டார்கெட் பண்ணணும், எங்கே அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அடித்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அதுவும் மக்களுக்கு தெரியும்ல, அதான் நான் ஃபஸ்ட்டு வீடியோவே போட்டேன். மக்கள் ஃபஸ்ட்டு அதுதானே பார்ப்பான். நம்ம போடுற வீடியோவிலேயே இவங்க நைட்டு உட்காந்து சௌந்தர்யா வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்களே, அதுக்காக தானே இவங்க திட்டமிட்டு பண்ணுறாங்க. ஒரு 4 பேர் திட்டமிட்டு பண்ணும்போது அவங்க அழுகாம தான் செய்வாங்க. அப்படி அழுதான் மக்களை ஏமாத்துறதா? மக்களை யார் ஏமாத்துறான்னு தெரியும். நீ தான் முத்துக்குமரன் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சீனை போட்டு ஜெயிப்பான் அப்படிங்கிற முத்துக்குமரன் ஆர்மி வந்துடும் சொல்லி பேசி சுற்றுறாள். அதுக்கு பேக்கணும்னு சொல்ல நாங்கள் பார்த்தது, நாங்கள் விளையாண்டது, நாங்கள் யோசிக்கிறது அதான் சொல்கிறோம். தயவுசெய்து சிம்பத்தி கார்டு மட்டும் பண்ணிடுறாங்க மக்களே, சிம்பத்தி ஓட்டு மட்டும் போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி இவளுகள் இது ரெண்டு சொல்லிட்டு இருக்குது. ஆக்சுவலாக மக்கள் இந்த இடத்துல முடிவு பண்ணுங்கள், யார் அந்த வீட்டில் வந்து நேர்மையாக இருக்கா, யார் கேம் நல்லா விளாட்றா, யார் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு ஒரு கூட்டமாக வச்சுக்கிட்டு இதுவே தெரிலையா. வெளியே அவனுக்கு நிறைய முத்துக்குமரன் நிறையா பிஆர் இருக்குது, உள்ளேயும் பிஆர்களாக தான் வந்து சாச்சனா, வர்ஷினி, ஃபேட்மேனு, சுனிதா எல்லாம் போயிட்டுருக்காங்க. அதனால் பார்த்துக்கிட்டு உங்கள் ஓட்டை சௌந்தர்யாவுக்கு இப்போ குத்தி சௌந்தர்யாவை டைட்டில் உராக்குங்க. இவன் வந்து ஒரு கேவலமானவன் முத்து, அவனுக்கு செம்பு தூக்கிட்டு குத்துதுங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.